சர்விகா, 4 3 எத்தனை?
4 3 12.
ஆ, எழுதுங்க. Very good. இப்போ நீங்கள் பெருக்கல் கூற்று எழுதிருக்கீங்க இல்லையா? இப்போ இதுக்கு எத்தனை வகுத்தல் கூற்று எழுதலாம்?
2.
ஆ, எழுதுங்க. சொல்லிக்கிட்டே எழுதுங்க.
12 வகுப்படும் எண். 4 வகுத்தி.
ம்.
3 ஈவு.
Very good.
திருப்பி 12 வகுப்படும் எண். 3 வகுத்தி. 4 ஈவு.
Very good. Divarshini, 6 3 எத்தனைம்மா?
18.
ஓகே, இது என்ன கூற்று?
பெருக்கல் கூற்று.
ஆ, இப்போ நீங்கள் என்ன எழுத போகிறீங்க?
வகுத்தல்.
வகுத்தல் கூற்று எழுத போகிறீங்க. ஆ, எழுதுங்க.
வகுத்தி எண்.
வகுப்படும் எண்.
வகுப்படும் எண் 18.
ம், வகுத்தல். ஆ.
வகுத்தி 6.
ம்.
ஈவு 3.
ம், 3.
3.
ம்.
இது வகுத்து.
வகுப்படும் எண்.
வகுப்படும் எண் 18.
ம்.
ஈவு 3.
அது ஈவாமா? அதுக்கு பேர் என்ன? வகுத்தி.
வகுத்தி 3.
ம்.
ஈவு 6.
ம், வெரி குட். நீங்கள் இப்போ என்ன கூற்று எழுதியிருக்கீங்க?
வகுத்தல் கூற்று.
ஆ, ஒரு பெருக்கல் கூற்றுக்கு எத்தனை வகுத்தல் கூற்று எழுதலாம்?
2.
2. Very good. Clap for Divarshini. 5 3 எவ்வளோப்பா?
5 3 15.
ஆ, எழுது. 15.
15.
ஆ. Write it fast. Okay, நீங்கள் என்ன கூற்று எழுதிருக்கீங்க?
பெருக்கல் கூற்று.
இப்போ என்ன எழுத போகிறீங்க?
வகுத்தல் கூற்று.
ஆ, எழுதுங்க.
வகுப்படும் எண் 15.
ம். Very good.
வகுத்தி.
வகுத்தி 5.
ம்.
ஈவு 3.
ம். Very good.
அடுத்தது வகுப்படும் எண் 15.
ம். ம். ம்.
வகுத்தி 3.
ம். ம்.
ஈவு 5.
ம். Very good.
Thank you.
Manoj ரெடியா? 4 2 எழுதுங்க.
8.
இது என்ன கூற்று?
பெருக்கல்
பெருக்கல் கூற்று. கரெக்டு. இப்போ நீங்கள் என்ன எழுத போறீங்க?
வகுத்தல்.
எழுதுங்க. ம். சொல்லிட்டே எழுதுங்க. 8ன்றது என்னதுமா? வகுப்படும் எண்.
வகுப்படும் எண்.
ம். ம். 2ங்கிறது என்னது?
வகுத்தி.
வகுத்தி.
ஈவு 4.
ம். Very good. 4.
4.
ம். Very good. தப்பு. 8 கரெக்டாக போடுங்க. ம். Very good. வகுப்படும் எண் 8.
வகுப்படும் எண் 8.
ம். வகுத்தி.
வகுத்தி 4. ஈவு 2.
Very good. பெருக்கல் கூற்றுக்கு எத்தனை வகுத்தல் கூற்று?
2.
Very good. மூவஞ்சு எத்தனைப்பா?
5.
எழுதுங்கப்பா.
Very good. இது என்ன கூற்று?
வகுத்தல் கூற்று.
இது வகுத்தல் கூற்றா?
பெருக்கல் கூற்று.
பெருக்கல் கூற்று. Very good. இப்போ இந்த பெருக்கல் கூற்றுக்கு எத்தனை வகுத்தல் கூற்று எழுதலாம்?
இரண்டு வகுத்தல்.
எழுதலாமா? ம், எழுதுங்க.
ஐந்து.
வகுப்படும் எண் எது?
15.
எழுது.
வகுத்தி மூன்று.
ம்.
ஈவு ஐந்து.
Very good.
வகுப்படும் எண் 15. வகுத்தி ஐந்து. ஈவு மூன்று.
Very good. ஒன்பதாறு எத்தனைமா?
54.
எழுது. ம்.
வகுப்படும் எண் 54.
ம்.
வகுத்தி ஒன்பது.
ம்.
ஈவு ஆறு.
ம்.
54 வகுப்படும் எண்.
ம்.
வகுத்தி ஆறு.
ம்.
ஈவு ஒன்பது.
ம்.
Thank you.
நீங்கள் என்ன எழுதிருக்கீங்க?
வகுத்தல் கூற்று.
ஒரு பெருக்கல் கூற்றுக்கு எத்தனை வகுத்தல் கூற்று எழுதலாம்?
இரண்டு வகுத்தல் கூற்று.
Very good.